மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Jeno மேம். இங்கே பாருங்கள், நம்ம முடிஞ்ச அளவு வந்து ஒர்க்கை வந்து கையில் தான் செய்கிறோம். ஆரி இங்கே பாருங்கள், அதுக்கேற்ற மெட்டீரியல், தென்ஸு, இந்த ஃபெவிகோல், இந்த மணிஸு. இங்கே பாருங்கள், நம்ம வந்து முடிஞ்ச அளவு வந்து நம்ம கையில் தான் நம்ம இந்த ஒர்க் நம்ம பண்ணுறோம். இல்லைன்னா வந்து சீக்கிரம் வந்து கீழே கொட்டி போயிடும் இல்லைங்களா? இங்கே பாருங்க, இது கொஞ்சம் ஒட்டுனது பாருங்கள், ரெண்டு மூணு அலசுல எத்தனை போயிடுச்சு பாருங்க. பாருங்க, இந்த கையில் கூட போயிருந்துச்சு. இங்கே பாருங்கள், போயிடுச்சு பாருங்கள். இது ஒட்டுனது. நம்ம வந்து கையிலே வந்து அழகாக செஞ்சு முயற்சி பண்ணணும்னா நமக்கு பக்காவாக நமக்கு எதுவுமே நமக்கு கீழே போகாது. இங்கே பாருங்கள், கையிலே கட்டியிருக்கோம் இவ்வளோ மணியும். இந்த டிசைன்ஸ் அவ்வளோது கை ஒர்க்கு தான். இங்கே பாருங்கள், கையில் தான் செஞ்சுருக்கோம். கடையில் ஹோல்ஸ் வச்ச மணி வந்து கிடைக்கும் உங்களுக்கு. ஹோல்ஸ் வச்ச மணி வந்து கிடைக்கும். இந்த வந்து இந்த இது மட்டும் இந்த சுற்றிலும் உள்ளதை ஒட்டி கையிலையும் குத்து போட்டிருக்கோம். இந்த குட்டி குட்டி மணியெல்லாம் தைச்சிருக்கோம் கையில். இந்த குட்டி குட்டி மணியெல்லாம் கையில் தைச்சிருக்கோம். இங்கே பாருங்க, இதெல்லாம் கையில் தைச்சது, ஒட்டுனது கிடையாது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஐம்பது அஞ்சு வருஷம் இல்லை பத்து வருஷம் இல்லை அப்படியே கிடக்கும். எல்லாமே ஹேண்ட் ஒர்க்கு தான். இங்கே பாருங்கள், ஹேண்ட் ஒர்க் தான் எல்லாம். ஓ ஹோல்ஸ் உள்ள மணிங்க. இப்போது நீங்கள் ஒரு ப்ளவுஸு பண்ணணுன்னா இந்த பாருங்கள், இது ஒட்டுனது கீழே விழுந்துருச்சு. இதெல்லாம் வந்து கையில் தைச்சிருக்கோம், ஒட்டியும் வச்சு கையிலையும் தைச்சிருக்கோம். இந்த பாருங்கள், இந்த டிசைன்ஸு கையிலையும் டேக்காக போட்டிருக்கோம், ஒட்டியும் வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து கையில் தைச்சி ஒட்டியிருக்கோம் இந்த டிசைன்ஸ் எல்லாம் ப்ளவுஸில். ஓகேவா? ஒன்று ஒன்று நம்ம பார்த்து பார்த்து செஞ்சு பார்த்து பார்த்து யூஸ் பண்ணணும். அப்போ தான் அது பக்காவாக இருக்கும். சரிங்களா? ஆ, பேண்ட்டில் வந்து வெறும் ஒட்டுறது வந்து எப்பயுமே நமக்கு நிற்காது. ஸோ என்னோட பாருங்கள், இப்போ பாருங்கள், ஹேண்ட் ஒர்க்கு தான் இத்தனை ப்ளவுஸும்.
கையிலே செஞ்ச ஒர்க்கர்ஸ் தான் இவ்வளோ தான். மெட்டீரியல் வந்து கையில் வந்து செய்யறதுக்கு தான் இந்த மெட்டீரியல் ஃபுல்லாக வாங்கியிருக்கோம் நம்ம. சரியா? ம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதை நல்லா பாருங்கள். இதில் எதுனா டவுட்டுன்னா கமாண்டில் கேளுங்க. கேஜேபி டைலரிங் வந்து லோக்கலில் உள்ளவங்களாம் வாங்க, தையல் கிளாஸ் சொல்லித்தரோம், ஆரி ஒர்க்கு சொல்லித்தரோம். நல்லா வந்து புடவா ப்ளவுஸு எல்லாமே மணி தைக்கிறதும் நம்ம வந்து சொல்லித்தருவோம். உங்களுக்கு பக்காவாக இருக்கும். ஒரு ஒரு வேலையும் பாருங்கள், எந்த வேலையும் வந்து நாஸ்தி ஆகாது. பாருங்கள், இவ்வளோது கையில் தைச்சது. கல் பாருங்கள் எவ்வளோ கல் வச்சுருக்கோம்னு. இவ்வளோது நம்ம கையில் செஞ்சது இத்தனையும். ம் பாருங்கள், ஒன்லி ஒன்லி ஹேண்ட் ஒர்க்கு. ஒட்டி வச்சிங்கன்னா கருப்பாயிடும் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கருப்பாயிடும். நெக்ஸ்ட் வந்து அலச அலச குட்டி ஆகிடும் ஒட்டுனீங்கன்னா. இந்த இப்போ மெட்டீரியல் கூட நம்ம வந்து ஒட்டி வச்சு கையிலையும் தைச்சிருக்கோம். இந்த மணியெல்லாம் வந்து அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கீழே விழாது. சரியா? கையிலே நம்ம தைச்சிருக்கோம். ஓகே, நீங்கள் வந்து எதுனா டவுட்டுன்னா வந்து எனக்கு மெசேஜ் கேட்டிங்கன்னா நான் சொல்லித் தருவேன். கேஜேபி டைலரிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Jeno மேம். உங்களுக்கு வந்து எந்த வகையிலையும் நான் ஹெல்ப்பாக இருப்பேன், பண்ணுவேன். இப்போ பாருங்கள், இதெல்லாம் வந்து பிளெயின் சாரீக்கு இந்த ப்ளவுஸ் எல்லாம் போட்டால் பக்காவாக இருக்கும். எதுக்கு பிளெயின் சாரீக்கு போட்டால். Okay, bye, thank you students.